Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பன்னீர் ரோஜா செடினாலே நிறைய பேர் பூக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக நாங்கள் நர்சரியில் பண்ணுற பராமரிப்பை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி 20 மொட்டு குறைஞ்சி பூ இல்லாமல் வந்து கொத்து கொத்தாக பூக்க வைக்கலாம். அதை நாங்கள் என்னென்ன செய்கிறோம், எப்படி வந்து பராமரிக்கிறோம், எப்படி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடியும் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்க வைக்கலான்றதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த மாதிரி பன்னீர் ரோஜா செடியில் வந்து கொத்து கொத்தான பூ வந்து பூக்கணும். மேக்ஸிமம் அதுதான் எல்லார் வீட்லேயுமே நினைக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி பூக்கணும்னா என்ன செய்யணும்னா, ஸ்டார்டிங்லேயே நீங்கள் நர்சரியில் போய் ஒரு சின்ன நாத்தா வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி 12 இன்ச்சு மினிமம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சில் வைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு 8 இன்ச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. 10 இன்ச்சு 12 இன்ச்சு அதுக்கு மேலே நீங்கள் தொட்டி சைஸ் எவ்வளோ பெருசாக கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செடியோட க்ரோத்திங் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் இருக்க செடி பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சில் இருக்குது. இந்த மாதிரி தொட்டி கொடுத்துக்கங்க. கொடுத்தீங்கனாலே வேர் போடுறதுக்கு கொஞ்சம் மண் வந்து நிறையா இருக்கும், மண்ணில் சத்தும் நல்லாயிருக்கும். அப்படின்னும் போது செடி வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். இப்போ மண் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக கொடுக்கணும். ஒரு கல் கூட இல்லை, செம்மண் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் செம்மண் கிடச்சா சுத்தமான செம்மண் கொடுங்க. செம்மண் இல்லாத பட்சத்துக்கு கல் இல்லாத எந்த மண்ணு வேணாலும் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். சின்ன கல் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா ரோஜா செடிகளில் வந்து வேர்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மண் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி கொடுங்க. சாஃப்டாக இருக்க மாதிரி கொடுத்தாலே உங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடி நீங்கள் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணும்போது சாஃப்டாக வந்து கொடுங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நீங்கள் பாட்டை வந்து மாற்றி வைக்கலாம். செடியை வந்து ரீபாட் பண்ணும்போது கட் பண்ணி விட்டு அந்த செடியை வந்து ஒரு 10 இன்ச்சு 12 இன்ச்சு அந்த மாதிரி பெரிய சைஸ் பாட்டில் வந்து மாற்றி வச்சு மண் கலவை மட்டும் நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து தாராளமாக பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை தாராளமாக வந்து டிஏபி வந்து கொடுக்கணும். அப்படி டிஏபி கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஒரு சிலர் சும்மா செடியை மட்டும் வாங்கி வச்சோம் தண்ணியை மட்டும் ஊற்றணும்னு இப்படி ஊற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பூக்கள் வராது. ஒரு சிங்கிள் பூ வரும், இல்லைண்டா இந்த மாதிரி ஹைட்டாக போகும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட்டாக போய் பூத்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்க செடியெலாம் என்ன செய்யணும்னா கீழே கட் பண்ணி விடணும். இந்த இடத்துல கட் பண்ணி விடணும். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடி ஹைட்டில் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ இது பார்த்தாலே தெரியும், இந்த கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அரை அடி ஹைட்டு. நல்லா செடி வந்து நல்லா வளர்ந்து ஒரு ஆள் மட்டும் தான் ஒரு 5 அடி ஹைட்டு வளர்ந்த செடியை இந்த இடத்துல கட் பண்ணியிருக்கோம். அப்படி கட் பண்ணும்போது ஒவ்வொரு தளவில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தளிர்கள் வந்து தளைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மந்த்லி ஒன் டைம் பார்த்தீங்கன்னா செடியோட நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் வந்து யூஸ் பண்ணுங்கள். செடி நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் யூஸ் பண்ணிங்கன்னா செடி வந்து நல்லா பஞ்ச் பஞ்சாக வந்து பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை வந்து சன்லைட்டில் வந்து வைங்க. சன்லைட்டில் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது. செடியோட குவாலிட்டி எப்பயுமே நல்லாயிருக்கும். பூக்களும் வந்து நிறைய வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் ஃபுல் டைம் படுற மாதிரி வைங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் ஆகும் சன்லைட் படணும். அப்படி படலன்னும் போது நீங்கள் ரோஜா செடி வாங்கி வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் 6 ஹவர்ஸ் சன்லைட் படுமா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் செடிகள் வந்து வாங்கி வைங்க. 6 ஹவர்ஸுக்கு உள்ளே வந்து அதாவது ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் படுதுன்னா நீங்கள் ரோஜா செடி வாங்கி வச்சு எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் ஒரு 6 ஹவர்ஸ் மினிமம் கண்டிப்பாக படணும். பட்டா மட்டும்தான் இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப உப்பு தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் சப்பு தண்ணி கூட நீங்கள் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடியெல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த இலைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா கருகள் மாதிரி விழுகும். இந்த மாதிரி பிரைட்டாக இல்லாமல் இலையை சுற்றி கருகள் கருப்பு கருப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றுறது வந்து சப்பு தண்ணி ஊற்றலாம், ரொம்ப வந்து உப்பு தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுனீங்கன்னா செடி வந்து அந்த இலைக்கருகளை இருக்கத்தான் செய்யும். அதுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் வேறு நல்லா வந்து வராது. செடியோட இலைகள் மட்டும்தான் கருமே தவிர செடியில் பூக்கள்லாம் நல்லா தான் பூக்கும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றுறது வந்தீங்கன்னா நார்மல் சப்பு தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப வந்து உப்பு தண்ணி ஊற்றாதீங்க. நல்ல தண்ணி ஊற்றுனீங்கன்னா இதே மாதிரி வந்து உங்களுக்கும் வந்து பூக்கள் பூக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்களும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ரோஜா செடிகள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட ஆன்லைன் சேலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருப்போம். அந்த லிங்க் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், கேட்லாக் சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக்கில் நம்மகிட்ட என்னென்ன செடி என்னென்ன ரேட்டுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.